கதிரவன் வந்து அதுல ஒரு உண்மையை ஒத்துக்கொண்டார். ஒரு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறணும் அப்படின்னா
அந்த கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும்னா நாலு டாக்டர் இருக்கணும். நாலு டாக்டர்னா சர்ஜன் ரெண்டு பேர் இருக்கிறது, அந்த யூராலஜி சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தர் இருக்கணும், மூணு. அதில் மூணு சர்ஜனு, ஒரு யூராலஜிஸ்ட்டு, ஒரு மயக்க மருந்து கொடுக்குறவங்க, மொத்தம் அஞ்சு பேர் இருக்கணும். அஞ்சு பேர் இருந்தால் தான் அந்த சர்ஜரி பண்ண முடியும். அதுக்கு வந்து மூணு பர்மிஷன் வாங்கணும். மதுரையில் போய் இவர் தான் பண்ணிக்கிறாருன்னா இவரையும் கூட்டிகிட்டு போகணும். இவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி தாசில்தார், ரிட்டையர்டு ஜட்ஜி, டிஆர்ஓ, அதுக்கப்புறம் போலீஸ் கமிஷனரு, அதுக்கப்புறம் அங்கே டீனு, மதுரை மெடிக்கல் காலேஜ் டீனு, இவங்க எல்லாம் உட்காந்து அதெல்லாம் உட்காந்து அப்ரூவல் கொடுப்பாங்க.
மதுரை டீனு, மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, கமிஷனரு, தாசில்தாரு இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கிட்னி திருட்டை நடத்துனாங்கன்னு கதிரவன் சொல்ல வராரா? கிட்னி திருட்டு நடந்துருச்சு. கிட்னி திருட்டு நடந்திருக்கு. tamil nadu சுகாதாரத்துக்கு கொடுத்த சம்மனே சாட்சி. இனிமேல் இங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுவே சான்று, வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. அதனால தான் உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க சொல்றாங்க. அப்படின்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், தாசில்தாரு, டீனு இது எல்லாரும் அப்ரூவல் கொடுத்த பிறகுதான் நாங்க கிட்னி எடுத்தோம்னா அவங்க எல்லாருக்கும் நீங்க என்ன கொடுத்ததுனால அப்ரூவல் கொடுத்தாங்க? டாக்குமெண்ட்டை ஒரிஜினலா கொடுத்தீங்களா, பொய்யா கொடுத்தீங்களா, இல்ல வேற எதுவும் கரப்ஷன் நடந்திருக்கா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு தான் எஸ்ஐடி.